தார் ரோட்டு ஸ்பேஸ்ல இன்னைக்கு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு வீடை கொண்டு வந்திருக்கோம். எங்க இடம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுப்பட்டி மருதமுத்தூர் தார் ரோடு ஸ்பேஸ்ல தான் இருக்கு வீடு. வாங்க வீட்டை ஃபுல்லா போய் பாத்துடலாம். நம்ம வீட்டு உள்ள வந்து சிம்பிளா அழகா ஒரு கிச்சன் கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டா பத்துக்கு எட்டு சைஸ்ல ஒரு கிச்சனும், அப்படியே உள்ள வந்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து சைஸ்ல ஒரு பெரிய ஹாலும், அப்படியே உள்ள பின்னாடி பாத்தீங்கன்னா பத்து பத்து சைஸ்ல இது ஒரு பெட்ரூமா யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல போர் இருக்கு, எல்லா வசதியுமே இருக்கு. கூடிய சைட்லயே ஒரு ரெண்டு ரூம் இருக்கு. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயா காத்தோட்டமா சூப்பரான ஸ்பேஸ் இருக்கு. ஒரு தென்னங்கன்று இருக்கு, எலுமிச்சை மரம் இருக்கு. அது மட்டும் இல்ல பின்னாடி வீட்டு சைட்லயே இடம் கிடக்கு. மொத்தம் ரெண்டு வீடா இருக்கு, ரெண்டு இபி சர்வீஸ் இருக்கு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆலங்குளம் பக்கம் புதுப்பட்டியில இருந்து மருதமுத்தூர் போற தார் ரோடு ஸ்பேஸ்ல அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில ஒரு வீடு கொண்டு வந்திருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா சொல்றாங்க. அதுவும் நெகட்டிவ் தான். நேர்ல வாங்க, பெஸ்டா முடிச்சு தரோம். ஃப்ரீயான பிளேஸையும் பாத்துக்கோங்க. ஜம்முன்னு இயற்கையான பிளேஸ்ல இருக்கு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்ல Alangulam land promoter Insta பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.